இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ஐஐடியாக இருக்கட்டும், அல்லது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஐஐஎம் ஆக இருக்கட்டும், இதையெல்லாம் ஸ்தாபித்தவர் யார் என்றால் மௌலானா அபுல் கலாம் ஆசாது தான். உலகளாவிய அளவிலே பயன்படுத்தப்பட்ட எந்த டெக்னாலஜியும் எந்த தொழில்நுட்பமும் இந்த 41 உயிர்களை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் வாக்கில் ஹசனுடைய தலைமையிலான இந்த 12 எலிபொறி சாதாரண சாமானிய தொழிலாளர்கள், அவர்களில் பெரும்பான்மையானோர் ஏறத்தாழ 9 பேர் முஸ்லிம்கள், 3 பேர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் இந்த சாதனையை செய்தார்கள். பள்ளிவாசல்கள் இடிப்பு, உத்தரகாண்டில் ஏராளமான பள்ளிவாசல்கள் புல்டோசர்களை வைத்து இடிப்பது பாஜக அரசாங்கத்தினுடைய வாடிக்கையாக இருக்கின்றது. அதே நிலைதான் உத்தரப்பிரதேசத்திலும். இன்று ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் ஒன்று அரபி. இந்த அரபி மொழியை பயிற்று கொடுப்பதற்கு ஒரு இன்ஸ்டிடியூட்டை உருவாக்குவது தவறா? அந்த இன்ஸ்டிடியூட்ல வாதத்திற்காக வேண்டி ஒருவன் படித்து பயங்கரவாத செயலில் ஈடுபட்டான் என்பதற்காக வேண்டி அந்த இன்ஸ்டிடியூட்டே பயிலரங்கமே இருக்கக்கூடாது, அதனுடைய ஆசிரியர்களை எல்லாம் சிறையிலே அடைப்போம் என்றால் இது ஒரு பயங்கரவாத செயலை தவிர, மோடி அரசாங்கத்தினுடைய பயங்கரவாத செயலை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக விடுதலை போராட்ட வீரர்கள் கனவு கண்ட இந்தியா நீடித்து நிலைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய அனைத்து இந்தியர்களுக்கு எதிராக அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் இந்த மோடி ஆட்சியினுடைய அந்திம காலத்தில் அந்த ஆட்சி செய்து வரக்கூடிய அராஜகங்கள் உச்சத்தை எட்டியிருக்கின்றன என்பதற்கு அண்மையில் நடந்த 2 சம்பவங்களையும் கூட தோழர் செந்தில்வேல் அவர்கள் குறிப்பிட்டார்கள். தர்மபுரம் ஆதீனத்திற்கு கொடுக்கப்பட்ட மிரட்டல், டெல்லிக்கு அழைப்பார்கள், செங்கோலை பற்றி பெற்றுக்கொள்வார்கள், ஆதீனங்களையெல்லாம் நாங்கள் கௌரவிப்போம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே ஆதீனத்திற்கு விடப்பட்ட மிரட்டல், அந்த மிரட்டலை தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக அரசுதான் தர்மபுர ஆதீனத்தினுடைய கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பணியை செய்திருக்கின்றது என்பது கவனிக்கத்தக்கது. அதே போன்றுதான் புதுச்சேரியிலே நடைபெற்ற அந்த கொடூரம். புதுச்சேரியில் ஆட்சி செய்து கொண்டிருப்பது என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி. அந்த மாநிலத்தினுடைய துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டின் பாஜகவினுடைய தலைவராக இருந்த மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். ஒரு யூனியன் டெரிட்டரி என்ற அடிப்படையில் யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய புதுச்சேரிக்கு நேரடி பொறுப்பு யார் என்றால் சாட்சாத் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான். தமிழ்நாட்டை போன்று முழுமையான மாநிலம் இல்லை. அதனால தான் அங்கே துணைநிலை ஆளுநர் இருக்கின்றார். அது யூனியன் டெரிட்டரி என்று சொல்லப்படுகிறது. அப்படியான யூனியன் டெரிட்டரியிலே நடைபெற்ற ஒரு மிக கொடூரமான நெஞ்சை பதபதைக்க வைக்கக்கூடிய சம்பவம். இவை எல்லாம் தொடர்ச்சியாக மோடி ஆட்சியில் நடைபெற்று வருகின்றது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மோடி ஆட்சியினுடைய பல்வேறு கொடுங்கோன்மைகளை எதிர்த்து நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக பல்வேறு வகையான போராட்டங்களை நாம் நடத்தி வந்திருக்கின்றோம். ஆனாலும் கூட நாம் இந்த போராட்டத்தில் எடுத்திருக்கக்கூடிய அந்த 4 விஷயங்கள், இந்த 4 சம்பவங்கள், இது பெருமளவில் தமிழ்நாட்டினுடைய ஒரு விவாத பொருளாக அனைத்து கட்சிகளும் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இதை பற்றி பெருமளவிலே பல நம்முடைய நேசமிகுந்த கட்சிகள் கூட பேசாத ஒரு சூழலில் மனிதநேய மக்கள் கட்சி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதில் முதன்மையானது தான் மௌலானா ஆசாத் எஜுகேஷ்னல் ஃபவுண்டேஷன். இந்த மௌலானா ஆசாத் அவர்கள் இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர்.
அது மட்டுமல்ல, இன்று இந்தியா கல்வியிலே முன்னேறி இருக்கின்றதென்றால் இந்தியாவிலே மிக சிறந்த உயர்வான உலக தரத்திற்கு இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி IIT இருக்கட்டும், அல்லது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய IIM இருக்கட்டும், இதையெல்லாம் ஸ்தாபித்தவர் யார் என்றால் மௌலானா அபுல் கலாம் ஆசாது தான். அவருடைய அருமை பெருமைகளை விடுதலை போராட்டத்தில் பங்கு கொள்ளாத, அப்படியே பங்கு கொண்டு சிறைக்கு சென்றாலும் எங்களுக்கு விடுதலை தாருங்கள் என்று எழுதி கொடுத்து வெளியே வந்தவர்களுடைய வாரிசுகளுக்கு சிறையிலே இருக்கின்றார். கூட இருந்தவர் பிறகு இந்தியாவினுடைய முதல் பிரதமரான பண்டிட் ஜவஹர்லால் நேரு. செய்தி வருகிறது. என்ன செய்தி? மௌலானா ஆசாத் அவர்களுடைய மனைவி உடல்நலம் குன்றி இருக்கின்றார் என்று. நேரு அவர்கள் சொல்கிறார்கள், ஆசாத் அவர்களே, உங்களுக்கு விடுப்பு வாங்கி கொண்டு உங்கள் மனைவியை அருகிலே போய் உடல்நலம் விசாரிப்பதற்கு நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்னால் செல்வதற்கு மறுத்தவர் மௌலானா ஆசாத். அடுத்ததாக சில நாட்கள் கழித்து மௌலானா ஆசாதுக்கு சிறையிலே தகவல் வருகிறது. நேரு சொல்கிறார், மௌலானா ஆசாத் அவர்களே, உங்கள் மனைவி இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள், அவர்களுடைய இறுதி சடங்கிலே பங்கு கொள்வதற்கு நீங்கள் தயவு செய்து செல்லுங்கள் என்று சொல்லும்போது அடிமை சாசனம் எழுதி கொடுத்து அந்தமான் சிறையிலிருந்து வந்த சவாக்கர் எங்கே? என் மனைவி இறந்தாலும் இந்த வெள்ளைக்கார ஆட்சியாளர்களிடம் அதற்கு அனுமதி வாங்கிட்டு நான் போக மாட்டேன், தண்டனை காலம் முடிந்த பிறகுதான் செல்வேன் என்று சிறைச்சாலையிலிருந்து செல்லாமல் தண்டனை முடிந்து பிறகு கல்கட்டாவுக்கு வந்து தன்னுடைய மனைவியினுடைய கல்லறைக்கு சென்று பிரார்த்தனை செய்த பாரம்பரியம் மௌலானா ஆசாதுக்குரியது. அதனால தான் 1989 Maulana Azad educational foundation, Maulana Azad கல்வி சங்கம் என்ற பெயரிலே ஒரு நிறுவனத்தை ஒன்றிய அரசு நிறுவுகிறது. அது சிறுபான்மை விவகார அமைச்சகத்துக்கு கீழே வருகிறது. அந்த மௌலானா ஆசாத் கல்வி சங்கத்தின் வாயிலாக சிறுபான்மை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, குறிப்பாக உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு உதவித்தொகை, அதே போல் சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்கு அவர்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய கட்டுமான வசதியை பெருக்குவதற்கான உதவிகள், பேகம் ஹஸ்ரத் மஹல், வெள்ளைக்காரனுக்கு எதிராக வீர தீரமாக போரிட்டு வெள்ளைக்காரனுக்கு அடிமைப்படாமல் ஒரு மாபெரும் அரசாங்கத்தினுடைய ராஜ்யத்தினுடைய மன்னருடைய மனைவியாக இருந்து வெள்ளைக்காரர்களுக்கு அடிபணியாமல் இறுதி வரை போராடிய பேகம் ஹஸ்ரத் மகள் அவர்களுடைய பேரிலே இந்த மௌலானா ஆசாத் ஃபவுண்டேஷனில் ஒரு ஸ்காலர்ஷிப்பு, அதுவும் குறிப்பாக முஸ்லிம் மகளிர் கல்வியில் மேம்பட வேண்டும் என்பதற்கான அந்த உதவித்தொகை, இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு இந்த கல்வி நிறுவனத்தை மூடுவதற்கு ஒரே உத்தரவை பிறப்பித்து இந்த கல்வி நிறுவனத்தில் இருந்த 1900, அதாவது நவம்பர் 30 2023 அதுக்கு இருந்த வைப்பு தொகை வந்து 1073.26 கோடி ரூபாய். இதை அப்படியே இந்திய அரசாங்கத்தினுடைய ஒன்றிய நிதிக்கு மாற்றிவிட்ட ஒரு மாபெரும் அராஜகத்தை ஒன்றிய பாஜக அரசு செய்திருக்கின்றது. இது குறித்து ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு நேற்றைய தினம் டெல்லி உயர்நீதிமன்றம் ஒன்றிய அரசுக்கு என்ன காரணத்திற்காக வேண்டி மௌலானா ஆசாத் கல்வி சங்கத்தை நீங்கள் மூடினீர்கள் என்று விளக்கம் அளிக்குமாறு ஒன்றிய அரசுக்கு விளக்கம் கோரி இருக்கக்கூடிய ஒரு நிலவரத்தை நாம் பார்க்கின்றோம். அடுத்து இரண்டாவதாக, எனக்கு முன்னர் மிக உருக்கமாகவே அதை பற்றி பேசினார்கள். உத்தராகண்ட் பாஜக ஆளக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்திலே ஒரு பெரிய நெடுஞ்சாலையை உருவாக்குவதற்காக வேண்டி சில்கியாரா என்ற பகுதியில் ஒரு நெடுஞ்சாலையில் மலையை குடைந்து உள்ளே ஒரு டனல் சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும். அந்த சுரங்கப்பாதை அமைக்கக்கூடிய பணி நடைபெற்ற போது 41 தொழிலாளர்கள் நிலச்சரிவு ஏற்பட்டு அதில் மாட்டிக்கொண்டார்கள். ஒன்றிய பாஜக அரசு அவர்களை மீட்பதற்காக மிகப்பெரிய நிபுணர்களை எல்லாம், இந்தியாவை தாண்டி வெளிநாட்டு நிபுணர்களை எல்லாம் வரவழைத்தது. மோஸ்ட் சொபிஸ்டிகேட்டட் மிஷின்ஸ், மிகவும் அதிநவீன கருவிகளெல்லாம் கொண்டு வரப்பட்டது. 300 மணி நேரம் ஆயிப்போச்சு. எல்லா தொலைக்காட்சியிலையும் நாம் நேரலையிலே பார்த்து கொண்டிருந்தோம். இந்தியாவே கண்ணீர் வடித்தது. இந்த 41 தொழிலாளர்களும் உயிருடன் மீட்கப்பட வேண்டும் என்று. அவர்கள் மிகப்பெரிய ஆழத்திலே சிக்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் எல்லாம் ஒரு துளையை போட்டு அனுப்பி கொண்டிருந்தார்கள்.
இந்த உலகளாவிய அளவில் நிபுணர்கள்லாம் வந்தாங்க பாருங்க, மிக உயர்ந்த கருவிகளெல்லாம் கொண்டு வரப்பட்டதே, இதெல்லாம் ஒன்றும் கை கூடவில்லை. கடைசியில் இதற்கு எலிப்பொறி தொழிலாளர்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு முடிவு செய்து டெல்லியைச் சேர்ந்த ராக்வெல் நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய அதிபர் தான் இந்த வாக்கில் ஹசன். அவரை அணுகுகிறார்கள். இந்த மீட்பு பணியில் உங்கள் ஆளுங்களை ஈடுபடுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 12 ரேட் ஹோல் மைனஸ், அதாவது எலிப்பொறி சுரங்க தொழிலாளர்கள் அங்கே வருகிறார்கள். அவர்கள் எலி பிறன்ற மாதிரி அந்த நிலச்சரிவை பிரண்டி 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 கடைசியில் முன்னா என்கின்ற ஒரு முஸ்லீம், அந்த 12 பேரில் ஒருவர் தான் உள்ளே போய் ஒவ்வொரு ஆளாக மீட்டு வரக்கூடிய காட்சியை பார்த்தோம். இந்தியாவே பரவசம் அடைந்தது. உலகளாவிய அளவிலே பயன்படுத்தப்பட்ட எந்த டெக்னாலஜியும் எந்த தொழில்நுட்பமும் இந்த 41 உயிர்களை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் வாக்கில் ஹசனுடைய தலைமையிலான இந்த 12 எலிபொறி சாதாரண சாமானிய தொழிலாளர்கள், அவர்களில் பெரும்பான்மையானோர் ஏறத்தாழ 9 பேர் முஸ்லிம்கள், 3 பேர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் இந்த சாதனையை செய்தார்கள். என்ன செஞ்சது தெரியுமா உத்தரகாண்ட் அரசு? ஒரு நன்றியை சொல்லியது. ஒரு 70 பேர் பட்டியலை தயாரித்தது. இந்த 41 தொழிலாளர்களை மீட்பதற்கு இந்த 70 பேர் தான் காரணம் அப்படின்னு பட்டியலை போட்டாங்க. அந்த பட்டியலில் இந்த சாமானிய எலிப்பொறி சுரங்க தொழிலாளர்களுடைய பெயர் இடம்பெறவில்லை. இது அவர்களே ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க. எல்லாருக்கும் உத்தரகாண்ட் முதலமைச்சர் ஒரு சால்வையும் 50,000 ரூபாயும் கொடுத்தார்கள். அந்த எலிப்பொறி தொழிலாளர்கள் அதை வாங்க மறுத்தார்கள். பிறகு நிர்பந்தப்படுத்தி அவர்களுக்கு செக் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் சொன்னார்கள், எங்கள் சக தொழிலாளர்களை காப்பாற்றுவதற்காக வேண்டிதான் நாங்கள் இதை செஞ்சோமே தவிர இந்த செக்கை பேங்கில் போட்டு இந்த பணத்தை எடுக்க மாட்டோம் என்று சொன்னார்கள்.
The real heroes, உண்மையான ஹீரோக்கள் வாக்கில் ஹசன் தலைமையிலான இந்த எரிபொறி பொறியாளர்கள் தான். எனக்கு முன்னர் உரையாற்றிய நம்முடைய சிவகாசி முஸ்தபா அவர்கள் சொன்னார்கள், இது போன்று மனிதாபிமான ரீதியில உயிரை பணயம் வைத்து முஸ்லிம்கள் செய்யும் போது, உண்மையான ஹீரோக்களாக அவர்கள் வரும்போது அவர்களுடைய சாதனைகளை எல்லாம் இருட்டடிப்பு செய்வதுதான் பாஜகவினுடைய வாடிக்கை. அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய கஃபீல் கான், மருத்துவர் கஃபீல் கான் கோரக்பூரிலே குழந்தைகளை தன்னுடைய சொந்த செலவிலே ஆக்சிஜன் வாங்கி காப்பாற்றிய கஃபீல் கான் விரட்டி அடிக்கப்பட்டார், சிறைக்கு தள்ளப்பட்டார். அவர் நேர்ந்த கொடுமைகளை எல்லாம் அவருடைய புத்தகத்தில் படிக்கும் போது நமக்கு கண்ணீர் வருகிறது. ஆனால் அவர் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஹீரோவாக மக்களால் போற்றப்பட்டார். அந்த ஹீரோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஜீரோவாக தான் தெரிகிறது. அதனால் வருகின்ற தேர்தலில் பாஜகவுக்கு நாம் கொடுக்க வேண்டியது ஜீரோவாக தான் இருக்க முடியும். அதே போலதான் வாக்கில் ஹசனும் இந்த எரிபொறி சுரங்க தொழிலாளர்களும் மிகப்பெரிய ஹீரோக்கள். அப்படியா, என்ன செய்யறன்னு பார்த்து டெல்லியில் இருக்கக்கூடிய வாக்கில் ஹசன் அவர்களுடைய வீட்டை அது ஆக்கிரமிப்பென்றால் அவர் என்ன சொல்கிறார், முறையாக எனக்கு தாக்கீதுகள், நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும், அவகாசம் கொடுக்க வேண்டும். இது எல்லாம் செய்யாமல் என்னை போல சுற்றி மற்ற என்னுடைய அண்டை வீட்டுக்காரர்கள், இந்துக்கள் வீடுகள் எல்லாம் இருக்கின்றது, அதை விட்டுவிட்டு இவருடைய வீட்டை மட்டும் இடித்தார்கள். இரவு முழுவதும் பிளாட்ஃபாரத்தில் அவரும் அவருடைய குடும்பத்தினரும் தங்கியிருக்கக்கூடிய ஒரு சூழல். அண்டை வீட்டுக்கார மக்கள் தான் அவர்களுக்கு எல்லா வகையான உதவிகளையும் செய்தார்கள் என்பது இன்னொரு கதை. இப்படியாக ஒரு கொடுங்கோன்மையை அரங்கேற்றி இருக்கின்றது ஒன்றிய பாஜக அரசு. பள்ளிவாசல்கள் இடிப்பு, உத்தரகாண்டில் ஏராளமான பள்ளிவாசல்கள் புல்டோசர்களை வைத்து இடிப்பது பாஜக அரசாங்கத்தினுடைய வாடிக்கையாக இருக்கின்றது. அதே நிலைதான் உத்தரப்பிரதேசத்திலும். தலைநகர் டெல்லியிலே 800 ஆண்டுகள் முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலமாக இருந்த டெல்லி சுல்தான்கள் கட்டிய குத்துப் மினாருக்கு அருகில் இருக்கின்ற அகுஞ்சி பள்ளிவாசல் அதையும் இடித்து தரைமட்டமாக்கினார்கள். சுதந்திரத்துக்கு முன்னாடியிலிருந்து அந்த பள்ளிவாசல் இருக்கு, யாருக்கும் அது ஆக்கிரமிப்பா தெரியல. இந்த ஒன்றிய பாஜக பாசிசவாதிகளுக்கு மட்டும்தான் அது ஆக்கிரமிப்பா தெரிந்திருக்கின்றது. அது வெறும் பள்ளிவாசல் மட்டுமில்லை, பஹ்ருல் உலூம் என்று சொல்லக்கூடிய ஒரு மதரசாவும் அதில் இயங்கி இருக்கின்றது. அந்த மதரசாவில் உள்ள 25 ஆதரவற்ற மாணவர்கள் படிக்கக்கூடிய மதரசா. அந்த நேரத்தில் இந்த இடிப்பு நடைபெற்ற ஜனவரி மாதத்தில் டெல்லியில் கடும் குளிர் இருக்கும். இரவு முழுவதும் காட்டிலே கடும் குளிரில அந்த மாணவர்கள் தவிக்க விட்ட பாவம் பாஜகவை சும்மா விடாது. அருமை சகோதரர்களே, இறுதியாக NIAவை, தேசிய புலனாய்வு நிறுவனத்தை பயன்படுத்தி அப்பாவி இஸ்லாமிய அறிஞர்களை கைது செய்வது வாடிக்கை. இதெல்லாம் விரிவாக பேசுறதுக்கு நேரம் இல்லை. மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த கைதுகளை செய்து மிகப்பெரிய பரபரப்புகளை எல்லாம் ஏற்படுத்துகின்றது NIA. சமீபத்தில் கூட அப்துல் கரீம் துண்டா என்பவர் மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதி என்று NIAவால் சித்தரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு இன்றைக்கு நீதிமன்றம் அவர் ஒரு நிரபராதி என்று அவரை விடுதலை செய்திருக்கின்றது. 2-3 நாட்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வு. அதேபோல்தான் எங்கள் தமிழ்நாட்டில் எனக்கு முன்னர் உரையாற்றிய நம்முடைய தலைமை நிலைய செயலாளர் மிக தெளிவாக சொன்னார், தமிழ் மண்ணிலே எங்களை பொறுத்த வரைக்கும் இது சமூக நல்லிணக்கம் தலை தோங்கி இருக்கக்கூடிய பூமி. இந்த சமூக நல்லிணக்கத்தை குலைப்பதற்கு முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த யார் தலையெடுத்தாலும் அவர்களை வீழ்த்துவோம் என்பதுதான் எங்களுடைய கொள்கையை தவிர அதற்கு ஒருபோதும் நாங்கள் ஆதரவாக இருக்க போவதில்லை. இப்படியான தமிழ்நாட்டிலே இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களை என்ன பாவம் செய்தார் ஜமீல் பாஷா உமரி கேட்கின்றேன். என்ன பாவம் செய்தார் அப்துல் ரஹ்மான் உமர் என்று நான் கேட்க விரும்புகின்றேன். இதே போல இன்னொரு ஆலிம், இந்த இஸ்லாமிய அறிஞர்கள் செய்த ஒரே பாவம், குறைந்த காலத்தில் திருக்குரானுடைய அரபி மொழியை படித்து கொடுத்ததை தவிர வேற என்ன பாவம்? இன்று ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் ஒன்று அரபி.
இந்த அரபி மொழியை பயிற்று கொடுப்பதற்கு ஒரு இன்ஸ்டிடியூட்டை உருவாக்குவது தவறா? அந்த இன்ஸ்டிடியூட்டில் வாதத்திற்காக வேண்டி ஒருவன் படித்து பயங்கரவாத செயலில் ஈடுபட்டான் என்பதற்காக வேண்டி அந்த இன்ஸ்டிடியூட்டே பயிலரங்கமே இருக்கக்கூடாது, அதனுடைய ஆசிரியர்களை எல்லாம் சிறையிலே அடைப்போம் என்றால் இது ஒரு பயங்கரவாத செயலை தவிர, மோடி அரசாங்கத்தினுடைய பயங்கரவாத செயலை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த கைதுகளை ஈடுபட்ட என்ஐஏ அதிகாரிகளை கேட்டு உங்க மனசாட்சி உறுத்தலையா? NIA is supposed to be a sophisticated, highly competent investigation agency of India. இந்தியாவினுடைய மிகவும் நுட்பமான உயர்தரமான ஒரு புலனாய்வு நிறுவனம். ஹேமந்த் கர்கரே போன்றவர்களெல்லாம் மிக சிறப்பான புலனாய்வுகளை செய்தார்கள். எனக்கு முன்னர் உரையாற்றி நம்முடைய ஊடகவியலாளர் செந்தில்வேல் சொன்னாரே, மேலகான் குண்டுவெடிப்பு, அது எப்படிப்பட்ட குண்டுவெடிப்பு? முஸ்லிம்கள் மீது அந்த பழி போடப்பட்டது. ஒரு ரமலான் மாதத்தில் மேலகான் என்ற ஊரில் மகாராஷ்டிர மாநிலத்தில் பள்ளிவாசலுக்கு வெளியிலே நிறுத்தப்பட்ட இரு சக்கர வாகனத்தில் குண்டு வெடிக்கின்றது. உடனே முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டார்கள். அன்றைக்கு மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய ஆன்டி டெரர் ஸ்குவாட் ATS தலைவராக இருந்த ஹேமந்த் கர்கரேயிடம் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அவர்தான் இந்த குண்டுவெடிப்புகளை நடத்தியது. பிரகயா தாகூர், அசீமானந்தா, இந்த பட்டியல் நீளுகிறது. ஆதாரபூர்வமாக நிரூபித்து அத்தனை பேரையும் கைது செய்தார். பாவிகள் கொன்றுவிட்டார்கள் அந்த மாவீரனை. அப்படிப்பட்ட உயர்வான தரத்திலே புலனாய்வு செய்யக்கூடிய என்ஐஏவை உங்க புலனாய்வு நிறுவனம் சந்தி சிரிக்கின்றது. கேரவன் பத்திரிகையில எழுதியிருக்கின்றார்கள், not even 1% conviction. நீங்கள் போடக்கூடிய வழக்குகளை 1% கூட உங்களால் குற்றத்தை நிரூபிக்க முடியவில்லை என்பது எவ்வளவு பெரிய கேவலம். ஜெயினுலாப்தீன் அவர்கள் சொன்னது மாதிரி ஆட்சிகள் மாறும்போது காட்சிகள் மாறும். குற்றவாளி கூண்டில் நீங்கள் நிறுத்தியவர்கள் வெளியே வருவார்கள். நீங்கள் குற்றவாளி குண்டில நிறுத்தப்படக்கூடிய காலம் வரும் என்று சொன்னால் அது மிகையாகாது. யூகங்களினுடைய அடிப்படையில் இப்படி பேசினார், அப்படி பேசினார்.
பேசியிருந்தால் என்ன, இந்த நாட்டிலே பேச்சுரிமை இல்லையா? அப்படியே பேசியிருந்தாலும் அதற்கு UAPA சட்டமா? அப்படியே பேசியவர்கள் மனம் திருந்தி அதிலிருந்து விடுபட்டு ஜனநாயக ரீதியில மக்கள் இயக்கங்களிலே சேர்ந்து ஜனநாயக அடிப்படையில் மதசார்பினுடைய அடிப்படையில் இந்திய அரசமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய உரிமையின் அடிப்படையில் செயல்படும் போது அவங்கள தூக்கி கொண்டு போய் UAPA நீங்க கைது செய்தால் இது அராஜகத்தினுடைய உச்சம் என்று எச்சரிக்கின்றோம். தமிழ்நாட்டில் உங்க பாச்சா பலிக்காது. இன்னொரு முஸ்லீம் அறிஞரை நீங்கள் கைது செய்தால் நாங்கள் குமுறுவோம், அதை வேடிக்கை பார்க்க மாட்டோம் என்று NIAவையும் மோடி ஆட்சியும் எச்சரிக்கின்றோம். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த அராஜகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நம்மிடம் ஒரு வலிமையான ஆயுதம் இருக்கின்றது. அந்த வலிமையான ஆயுதம் வேறு ஒன்றும் அல்ல, நம் கையிலே இருக்கக்கூடிய வாக்குச்சீட்டு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவிலே மதசார்பின்மை நீடித்திருக்க வேண்டுமா? ஜனநாயகம் நீடித்திருக்க வேண்டுமா? அரசமைப்பு சட்டத்தினுடைய 19வது பிரிவு சொல்லக்கூடிய தனி மனித உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டுமா? அரசமைப்பு சட்டத்தினுடைய 25வது பிரிவு தரக்கூடிய எந்த மதத்தையும் பின்பற்றக்கூடிய சுதந்திரம் நீடித்திருக்க வேண்டுமா? மாநிலங்களுடைய உரிமை தக்க வைக்கப்பட வேண்டும் என்றால் பாஜகவையும் அதன் கூட்டணியும் பாஜகவுக்கு உறுதுணையாக வாக்குகளை பிரிக்கக்கூடியவர்களையும் புறக்கணித்து விட்டு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்போம், இந்தியாவை தலைநிமிர வைப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.